கார்த்திக் சீரியலில் சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமியார் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட பேரனை பற்றின விஷயம் எல்லாத்தையும் சொல்லி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியை மனசார வந்து கார்த்தியை அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் யாகத்தில் உட்கார வச்சு மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் விருமன் வந்து எல்லோரும் முன்னாடி வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்கே தான் ராஜராஜன் வரமாட்டாருங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்ததுனால இந்த பக்கம் என்ன ஃபங்க்ஷன் வந்து நடத்தலாம், உன் பேரனை என்னமோ வந்து ஆஹா ஓஹோன்னு சொன்னால் கடைசியில் வந்து நடத்த முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, இது இந்த ஊருக்கு வந்து என்ன பதில் சொல்ல போகிறான், உன் பேரனும் சரி உன் மாப்பிள்ளையும் சரி பதில் சொல்லு, உன் மகன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், எங்கே இருக்கான் அப்படின்னு வந்து அடுக்கடுக்காக கேள்வி மேலே கேள்வி கேட்டு சமாளிக்க முடியாமல் த பாட்டி வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என் மாப்பிள்ளை சொன்னால் சொல்ல சொல் தவற மாட்டார், அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க பேரை எப்படியோ என்னன்னு எனக்கு தெரியாது, நிச்சயமாக என் மாப்பிள்ளை சொன்னால் சொன்னபடி வந்து நடந்துருப்பார், என் புருஷனை அழைச்சிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து கார்த்தியால் வந்து வெளியில் அழைச்சிட்டு வர முடியாது, எப்படியாவது பூஜையை நடத்தி முடிச்சிருங்க, மற்றதெல்லாம் வக்கீலை வச்சு அப்புறம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்திக்கிட்ட வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி விட்டுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் மாமா, ஃபங்க்ஷனை முடிச்சோன்னே உங்களை வந்து நான் நல்லபடியாக அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து வராங்க. கார்த்தி மட்டும் வராங்க. என்னாச்சு அப்படிங்கிறப்ப, அத்தை எங்கே தேடியும் வந்து மா மாமாவை காணோம், என்ன செய்கிறேன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு என்னமோ சொன்னேன், உன் மாப்பிள்ளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷன் வந்து இப்போ ஃபங்க்ஷனுக்கு வரான்னு சொல்லி பயந்துட்டு ஓடி போயிட்டானா அப்படின்னு சொன்னானா, அப்படிலாம் ஒன்றும் என் பையன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, சரி இப்போ வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியாமல் போயிடுச்சுல, எல்லோரும் கிளம்பி போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அந்த சமயத்தில் தான் சாமியார் ஒருத்தர் வந்து மாசாக வராங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறம் என்ன என்ன குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், என்ன யாகம் நடத்த முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் சாமி இப்போ என்ன செய்கிறேன்னே தெரில அப்படிங்கிறப்ப, ஏன் கையிலேயே வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்காக போட்டு வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் இந்த ராஜசேதுபதியோட பையன் வந்து இல்லைன்னா என்ன, அவனோட வந்து பேரன் இருக்கான்ல, இங்கே தானே இருக்கான், அப்படி இருக்கும்போது வந்து ஃபங்க்ஷனை வந்து அவனை வச்சு செய்யக்கூடாதா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, ஆ இது எப்படி சாத்தியம், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, யார் விருமா, இங்கே பாரு உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே பாருங்கள் ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போ ராஜசேதுபதியோட பேரை வந்து நீ தாராளமாக செய்யலாம், அப்புறம் உங்கள் விருப்பம், இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்த முடியாதுங்கிற மாதிரி அவர் பங்குக்கு அதிரடியாக சாமியார் சொல்லிட்டு போயிடுறாங்க. போனோன்னே அதான் சொல்லிட்டாப்புல இல்லை சாமி, அதுக்கப்புறம் என்ன என் பேரனை வச்சு நான் ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, முடியவே முடியாது சாமுண்டேஸ்வரி, ஒன்று என் புருஷன் வந்து இந்த யாகத்தில் வந்து உட்காரணும், அவருக்கு மரியாதை கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா என் மாப்பிள்ளைக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன சாமுண்டேஸ்வரி இப்போ என்ன உன் மாப்பிள்ளை தானே வந்து உட்காரணும், என் பேத்தியை கல்யாணம் பண்ணவன் அவனும் எனக்கு பேரன் தான், எனக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது, தாராளமாக வந்து இங்கே வந்து முதல் மரியாதையை வந்து எடுத்துக்க சொல்லு, நான் ஒன்றும் வந்து தடுக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி அப்படி வா வலிக்கு, எத்தனை வருஷமாக வந்து நீ காத்திருந்த, ஆனால் கடைசியில் வந்து உன் பேரனை நல்லா செய்ய முடியாததை என் மாப்பிள்ளையை வச்சு செய்ய வச்சேன்னா அங்கே தான் நிற்கிற சாமுண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி பக்கத்தில் திரும்பி, கரெக்டாக கம்பீரமாக கார்த்தி கையை பிடிச்சிட்டு, மாப்பிள்ளை என்றைக்குமே உங்களுக்கு முதல் மரியாதை நிச்சயமாக கொடுக்க வேண்டியது, எந்த இடத்துலையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு கண்ணுலேயே அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் சாமியார் வந்து சாமுண்டேஸ்வரியை பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. எல்லாமே ஒரு திரு திருவிளையாடல் தான் சாமுண்டேஸ்வரி, நீ கூடி சீக்கிரம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் எல்லாம் நிறைய இருக்குன்னு அப்படின்னு சொல்லி சாமியார் வந்து அங்கேருந்து சிரிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கார்த்தியை வந்து அப்படியே கீழே உட்கார வச்சுட்டு யாகத்தை வந்து செய்ய சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் இவனுக்கு வந்து அம்மா ஒரு விஷயத்தில் கூட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா, இவனை என்ன தான் சொல்கிறதுன்னு தெரில, இவனை தேடி வந்து எல்லோரும் மரியாதை செலுத்துகிறாங்க அப்படின்னு ரேவதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்து நீ நினச்சதெல்லாம் நடக்காது அப்படின்னு பாட்டியை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.